கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக நம் பாவங்கள், நம் தரித்திரங்கள், நம் சாபங்கள், நம் வியாகுலங்களை ஏற்றுக்கொண்டபடியினால், அவர் நமக்காக இந்த காரியத்தை செய்தபடியினால் நாம் இன்றைக்கு வெற்றிகரமாக வாழ முடியும். உன் ஆத்துமா வாழ்வது போல நீ வாழ வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் இயேசு எனக்காக இப்படி வெற்றி பெற்றார் என்று நீங்கள் நம்பும் பொழுது, உயிர்த்தெழுந்தார் என்று நம்பும் பொழுது, அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களை நிரப்புகிறது. அந்த காலத்துல ரோம சாம்ராஜ்யத்துல வெற்றி பெறும் பொழுது வெற்றியை ஒரு பவனியாக கொண்டாடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய இரத்தத்தினாலும் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையினாலும் ஒரு பவனி நடத்தப்பட்டது. அவர் நரகத்திலே மனுஷனுடைய எல்லா பாவத்தையும் சுமந்து அவர் வெற்றி பெற்ற பொழுது பிசாசின் வல்லமைகள் நடுங்கியது. மூன்றாம் நாள் நரகம் அவரை கட்டுப்படுத்த முடியாமல் அவர் வெற்றி பெற்றார், உயிர்த்தெழுந்தார். ஈஸ்டர்ன்றது அதாங்க, வெற்றியின் நாள். உங்களுக்கும் எனக்கும் எப்போதும் வெற்றி உண்டாக அவர் ஒரே நாளிலே வெற்றி பெற்றார். நீங்க இயேசு எனக்காக மரித்தார், என் தரித்திரத்தை சுமந்தார், என் சாபத்தை ஏற்றுக்கொண்டார் நீங்க விசுவாசிச்சு உயிர்த்தெழுதலை நம்புனீங்கன்னா தினமும் உங்களுக்கு ஈஸ்டர் தான். தினமும் உங்களுக்கு ஈஸ்டர் வேணுமா அல்லது தொந்தரவு நிறைந்த வாழ்க்கை வேணுமான்னு நீங்க தீர்மானிங்க. கர்த்தர் உங்களுடைய தீர்மானத்தை கனப்படுத்துவார். இயேசுவை நம்புங்க, அவர் வெற்றி பவனிய உங்க வாழ்க்கையில கொண்டாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வெற்றி சிறக்க பண்ணுவாராக. உங்களுக்கான ஈஸ்டர் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஆமென்.